மயிலாடுதுறை மாவட்டம் வழியே கொள்ளிடம் ஆறு ஓடி கடலில் கடக்கிறது. ஆழமான மடுக்கள் நிறைந்த கொள்ளிடம் ஆற்றில் எப்பொழுதும் தண்ணீர் இருந்து கொண்டு இருக்கும். அதில் நிறைய முதலைகள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள சித்தமல்லி கிராமத்தில் இன்று அதிகாலை கரையேறி வந்த பெரிய முதலை ஒன்று கிராமத்தில் உள்ள பெரிய தெரு என்ற தெருவில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஒரு வீட்டு வாசலில் போய் படுத்து கொண்டது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் அலறி அடித்த ஓட்டம் பிடித்தனர். பின்னர் முதலை சாவகாசமாக தெருவில் நடக்க துவங்கியது. துணிச்சல் மிக்க இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து 10 அடி நீளமுள்ள பெரிய முதலையை லாவகமாக பிடித்து கயிறு கொண்டு கட்டினர். இது குறித்த வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். முதலை வீட்டு வாசலில் இருந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.